நிதி மட்டும் ஒரு ரூபா நம்ம கொடுக்கிறோம்னா நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி கொடுக்குறான். பாக்கி எழுபத்தி ஒரு பைசாவை சுற்றிக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாடு சந்திச்ச எந்த இயற்கை இடர்பாடுகளுக்கு நிதி கிடையாது. இங்க இருக்கிற கல்வி கொள்ளை, இன்னைக்கு மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி கல்விக்கு தர வேண்டிய நிதியை தரல. அப்புறம் என்ன ஒன்றிய அரசு ஜிஎஸ்டில இருபதாயிரம் கோடி தமிழ்நாட்டுக்கு பாக்கி தரல. ஆதிதிராவிட மக்கள் நலத்திட்டங்களுக்கு தர வேண்டிய நிதி கொடுக்கல. எம்பிசி மக்களுக்கு தர வேண்டிய நிதி தரல. ஆக எதையும் தர மறுத்து அடக்கி ஒடுக்கி ஆள நினைத்தால் ஒன்றை மட்டும் இந்த ஒன்றிய அரசு எழுதி வைத்துக்கொள். நீங்க இந்தியாவை எந்த மாநிலத்தை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கையாண்டலாம். அவனுக்கு என்ன தெரியுமா வெறி? பக்கத்துல பாரதிய ஜனதா கர்நாடகத்தில் ஆட்சியை பிடிச்சான். இன்னைக்கு தெலுங்கானால எதிர்கட்சி வரிசையில வந்துட்டான். நீங்க தனியா நின்று கேரளா கம்யூனிஸ்ட் மண்ணில கூட ரெண்டு மூணு எம்எல்ஏ ஆயிட்டான், ஒரு மந்திரி ஆயிட்டான். ஆனா இன்னும் இந்தியா